அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த பதிவானது தொண்டியுடைய முக்கிய வளர்ச்சிகளுக்கு தடையாக இருக்கக்கூடிய சில காரணங்களையும் இங்கே நடக்கக்கூடிய சில அரசியல் சித்து விளையாட்டுகளையும் தோலுரித்து காட்டுவதற்காக போடப்படக்கூடிய பதிவு. சில சகோதரர்கள் இதை குறை கூறலாம், சில தவறுகளுக்கு உடந்தையாக அவர்களும் முட்டுக் கொடுக்கலாம். ஆனால் இந்த பதிவானது முழுக்க முழுக்க உண்மையான மக்கள் நலன் கருதியே வெளியிடப்படுகிறது. தொடர்ந்து இந்த தொண்டி பகுதியில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சகோதரர்கள் ஆட்சி பொறுப்புகளில் இருந்திருக்கிறார்கள். இவை அனைத்துமே சமூகத்தின் ஒத்துழைப்போடும் ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவோடும் நடைபெற்று வந்த ஒரு சூழல் இருந்தது. ஆனால் சமீப காலமாக சில அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக இந்த ஊரை நாசம் செய்வதற்காக தொடர்ந்து சில அரசியல் ஊழல்வாதிகள் உள்ளே இன்றைக்கு தொண்டியை ஆக்கிரமித்து மிகப்பெரிய அளவிலே ஊழலை அரங்கேற்றி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய காலகட்டத்தில் மிக மோசமான திராவிட மாடல் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டாக தொண்டி பேரூராட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்களும் பல்வேறு மோசடிகளாக மாற்றப்பட்டு போலியான கணக்குகள் எழுதப்பட்டு அடிப்படை வசதிகள் முக்கியமான வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே செய்யப்படாமல் அது அத்தனையும் சுரண்டப்பட்டு களவாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தற்போது தொண்டியில் நீண்ட காலமாக மக்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைத்து வந்த பல்வேறு கோரிக்கைகள், 13வது வார்டின் அடிப்படை சாலை வசதி, சாக்கடை வசதி, அதுபோல் நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டு அதனுடைய வடிகால்கள் சரி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள், அடிப்படை சாக்கடை வசதிகள் சரி செய்யப்படாமல் கிடக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள், இப்படி ஏராளமான கோரிக்கைகள் கிடப்பிலே போடப்பட்டு மாறாக அதனுடைய கோரிக்கைகளெல்லாம் தொடர்ந்து வேறு விதமாக கணக்கெழுதப்பட்டு சூறையாடப்பட்டு நிதிகள் கொள்ளையடிக்கப்படுவது தொடர்ந்து தொண்டி பேரூராட்சியில் நடைபெற்று வருகிறது. ஊழல் தலைவிரித்து ஆடும் ஒரு பேரூராட்சி நிர்வாகமாக தமிழகத்தில் முதன்மையான ஊழல் பேரூராட்சியாக தொண்டி செயல்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் இவையெல்லாம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி வரும் நிலையில் மேலும் ஒரு மோசமான மக்கள் விரோத செயல்பாட்டை தொண்டி பேரூராட்சி நிர்வாகம் தன்னிச்சையாக சட்டவிரோதமாக செய்து வருகிறது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு நிதி ஒதுக்கீட்டை சுரண்டுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக போலியான ஒப்பந்ததாரர்களை உருவாக்கி அவர்கள் பெயரில் போலியான நபர்களை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளையை அரங்கேற்றுவதற்காக மக்கள் கேட்ட கோரிக்கைகளை விட்டுவிட்டு தற்போது இயங்கிக் கொண்டிருந்த ஒரு ஆதார் மையத்தை இடித்துவிட்டு அதை மிகப்பெரிய பட்ஜெட்டில் பெரிதாக கட்டப்போகிறோம் என்ற பேரில் மக்கள் மிகப்பெரிய போக்குவரத்திற்கு பயன்பாடாக இருக்கக்கூடிய இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே உள்ள ஒரு இடத்தில் மிகப்பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி போக்குவரத்து இடையூறு விபத்துக்களை ஏற்படுத்தும் வண்ணம் ஒரு ஆதார் மையத்தை உடனடியாக அமைத்திட வேண்டும் என்று அவசர அவசரமாக முனைப்பு காட்டி செயல்பட்டு வருகிறது. இதில் பின்னணியில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள், இதன் பின்னணியில் செயல்படக்கூடிய சுய ஆதாயம் பெறும் சில நபர்களை வைத்துக்கொண்டு இந்த திட்டத்தை எப்படியும் அரங்கேற்றி விடலாம், இதை மாற்று இடத்தில் செயல்படுத்துவது கூடாது என்ற அடிப்படையில் தொடர்ந்து அக்கிரமங்களை, அநியாயங்களை தொண்டி பேரூராட்சி நிர்வாகம் செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதார் மையம் செயல்பட்டு வந்ததை இடித்துவிட்டு மக்களை திசை திருப்பும் வண்ணம் ஆதார் மையம் அவசியம் தேவை, இதே இடத்தில்தான் கட்டுவோம் என்று பிடிவாதம் பண்ணும் தொண்டி பேரூராட்சி நிர்வாகத்தின் இந்த நோக்கத்தின் பின்னணியில் ஒளிந்திருக்கும் பல்வேறு மர்மங்கள், பல்வேறு ஊழல் சுவடுகளை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களிடம் ஆதாயம் பெற்று வரும் பொதுநல போர்வையில் ஒளிந்திருக்கும் சில நபர்களின் உதவிகளோடு மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறை, சாலை விபத்துக்களை, பல்வேறு இழப்புகளை ஏற்படுத்தும் வண்ணம் இந்த ஆதார் மையம் கட்டப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. சகோதரர்கள் சிந்தித்து பார்த்தால் பல்வேறு காலி இடங்கள் தொண்டியில் கட்டப்பட்டு பயன்பாடு இல்லாத பேரூராட்சிக்கு சொந்தமான பல கட்டிடங்கள் தொண்டியில் பார்க்க முடியும். தொண்டியில் பல்வேறு இடங்களில் குப்பை கூளங்களை தொண்டி பேரூராட்சிக்கு சொந்தமான இடங்களில் கொட்டி வைத்து அழகு பார்க்கும் தொண்டி பேரூராட்சி நிர்வாகம் அந்த இடத்தின் பயன்பாட்டை மேம்படுத்தி அதுபோன்ற இடங்களில் ஆதார் மையங்களை கட்டினால் சிறப்பாக இருக்கும். ஆனால் வேண்டுமென்றே தொடர்ந்து மக்களுக்கு எதிராக, மக்கள் நலனுக்கு எதிராக தொண்டி பேரூராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது. இதனால் ஏற்படும் பல்வேறு விளைவுகள், ஆபத்துக்களை உணராமல் தொடர்ந்து செயல்பட்டு வருவது கவலை அளிக்கும் செய்தியாக உள்ளது. மக்கள் இந்த விஷயத்தில் தூரநோக்கோடு சிந்தித்து பேரூராட்சி நிர்வாகத்தின் மோசமான இந்த செயல்பாட்டை கண்டிக்க வேண்டும். மக்களுடைய நலனில் அக்கறை காட்ட இந்த பேரூராட்சி நிர்வாகம் முன்வர வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.